ஹரி ஓம் ஸ்ரீ ஓம். ஒளி தோண்டியிருக்கும் அனைத்து மகான்களுக்கும் கோடான கோடி நமஸ்காரம். இன்று நமது வாழ்க்கையில் நிறைய மூலிகை இயற்கையில் சார்ந்து வாழுகின்ற பொழுது நமக்கு பலவிதமான கஷ்டங்களை போக்குவதற்கும் சந்தோஷமான வாழ்க்கை தருவதற்கான ஒரு மூலிகையை நாம் பார்க்க போகிறோம்.
ஓம் நம சிவாய.
இப்போ உதாரணத்துக்கு வெள்ளை இருக்கிற வேலு, உத்ராட்சம், துளசி, அது மாதிரி வீட்டில் வைக்கிறபோது அந்த சோத்து கத்தாழை, இது மாதிரி நிறைய மூலிகையில் வந்து நம்ம வீட்டில் வைக்கணும். செடி, பூச்செடிகள், மரங்கள், அது மாதிரி நிறையா வைக்கணும்னு சொல்கிறோம். அது மாதிரி வீட்டில் பொதுவாக வைக்க மூங்கில் குச்சி, அது மாதிரி கருங்காலி குச்சி, அது மாதிரி செங்காலி, இப்படி பல இது சொல்லி எல்லாம் வீட்டில் வச்சுக்கிறோம். அந்த வகையிலே நாம் சித்தர்களுடைய முறையாக பார்க்கின்ற பொழுது நாம் மிளகு சாரணை என்று பார்க்கிறோம். மிளகு சாரணை புளியிண்டு அப்படிங்கிற பேர். இது மஞ்சள் தடவி வைத்து கொண்டிருக்கிறோம். இது மனசாந்திக்கு வைக்கிறோம் ஒன்றும் இல்லாமல் ஏதோ ஒன்று நம்ம காரியம் சீக்கிரம் சித்தி ஆகணும், வசி ஏற்படும். சித்தர்களுடைய சொன்ன முறை தான் மிளகு சாரணை, சத்தி சாரணத்தி, புளியுண்டு. இது புளியுண்டுன்னு சொல்லுவாங்க. இந்த மலையில் இருக்கும் அதிகமாக இந்த மூலிகை மலை மூலிகை. மற்ற கீழே மலை சார்ந்த இடங்களில் இருக்கும் இந்த மூலிகை. மருதம், முல்லை, நெய்தல், பாளையம் சொல்கிறோம்ல, அது மாதிரி இதில் ஒரு இடத்துங்களில் இது முளைச்சி வரக்கூடியது ஒரு மூலிகை. இந்த மூலிகை கொடியினத்தை சார்ந்தது, கொடியாக போகும். அது மாதிரி இந்த வேர் இருக்குது பார்த்தீங்களா, வேறு அமாவாசை பஞ்சமி திதி அன்று நாம் என்ன செய்யணும், முறையாக காப்பு கட்டி அதை வந்து மோகினி காளி, மோகன லட்சுமி ஏதாவது மந்திரங்களை சொல்லி கணவன் மனைவி ஒற்றுமைக்காக பிரிவினை இல்லாமல் இருப்பதற்காக வடக்கு போகிற வேர் எடுத்து இது தடவி சில வச்சுக்கலாம். வச்சா கணவன் மனைவி வசியம் ஏற்படும், சந்தோஷம் ஏற்படும், பிரிவினை காணாது. இப்படி அதுக்கடுத்து இதவே வேறு வந்து நம்ம பூஜை ரூமில் வைத்து அந்த முறையாக அஷ்டமி, பஞ்சமி, இந்த மாதிரி ஒரு முக்கியமான நாள்களில் வளர்புறையில் இருக்கக்கூடியது தசமி, பஞ்சமி, அஷ்டமியில் வெட்டலாம். எதிரி தொல்லைகள் இருந்தால் இதாகும். பௌர்ணமியில் காலங்களில் வெட்டி இந்த சாபம் தீபம் எல்லாம் கொடுத்து சாபம் விளக்கணும். எல்லாமே பண்ணிட்டு நம்ம செஞ்சுக்கிட்டோம்னால் நமக்கு நல்ல ஒரு வசீகரத்தன்மை ஏற்படும். வீட்டில் கஷ்டங்கள் இருக்காது, கடன் தொல்லை இருக்காது, மணல் உளைச்சல் இருக்காது, தெய்வ அனுகிரகம் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும், சொத்து செல்வங்களை சேரும், வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் தீரும், கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்பதுடன் தொழில் அபிவிருத்தி ஏற்படும், நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடியது இது. குழந்தைகள் ஓரளவுக்கு படிப்பார்கள். அம்மா வீட்டில் கஷ்டங்கள் இருக்காது, வாஸ்து குறைபாடுகள் இந்த வேர்கள் வைத்திருந்தால் இருக்காது.
என்னப்பா இப்படி எல்லாரும் எதைத்தான் வைக்கிறது? கருங்காலி, செங்காலி, தேவதாரு, ஆளுக்கு ஆள் ஒன்று சொல்கிறீங்களே, எதைத்தான் பண்ணுறது? வகுத்த வலி, எதைத்தான் சாப்பிட்டா எதை குடிக்கிறது அப்படின்னு நிறைய பேர் பண்ணுறோம். இது சித்தர்கள் முறை. கருங்காலிலாம் சொல்கிறாங்களே, சில பேர்த்துக்கு ஏற்றுக்காது. இது அனைவருக்குமே இது ஏற்றத்துக்குரியது, பொதுவாக இருக்கக்கூடியது. கருங்காலி ஒரு சில பேர்த்துக்கு ஏற்றுக்கும், ஒரு சில பேர்த்துக்கு வைக்க முடியாது. கஷ்டங்கள் கொடுக்கும். அது சில பேர் வச்சா பிரச்சனை உண்டு பண்ணும், அது சரிப்படாது. ஆனால் இது வந்து எல்லாத்துக்குமே பண்ணிக்கலாம். இது மலை மொழியே தோட்டத்து பக்கம் அதிகமாக இருக்கும். நம்ம தோட்டங்கள் நல்ல புதர்ந்த இடந்த இடத்துல, மலை சார்ந்த இடங்கள்லாம் இந்த மூலிகை வேறு கொடியினத்தை சார்ந்தது ரொம்ப நிறையா முளைச்சி வரும். இது கணவன் மனைவி ஒற்றுமை மட்டுமில்லை, அனைத்து காரியங்களும் வேலை செய்யக்கூடியது இந்த மூலிகையானது. கொடிய இனத்தை சார்ந்தது நல்லா இருக்கும். அது மாதிரி பழங்கள் வசீகரத்தன்மை ஏற்படும், மூட்டு வலிக்கு நோய் இதுக்கெல்லாம் தீரும். இலைகள் கஷாயம் வந்தால் எண்ணெயில் காய்ச்சி பாகமாக கொடுக்கும், மூட்டு வலி, கைகால் வலி, அசரிக்க, சோர்வுகளுக்கெல்லாம் கொடுக்கக்கூடியது இந்த தைல பாகங்கள் நல்லா இருக்கும். அது மாதிரி வேறு கணவன் மனைவி ஒற்றுமை, வசியம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்மந்தப்பட்டது. இது நம்ம பண்ணி வச்சுருக்கிறோம், நம்மகிட்டே இருக்குது. நம்மளே பூஜை பண்ணோம், அனுபவ முறையில் நம்ம பண்ணனால நமக்கு எல்லாத்துக்கும் சொல்கிறோம், நல்லா இருக்கும். இது செய்து பாருங்கள், நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். வீட்டில் கணவன் மனைவி பிரச்சனை முழுக்க முழுக்க சரியாயிடும். நல்ல ஒரு சாணத்தியத்தை கொடுக்கக்கூடியது. தொழில் ஸ்தாபனத்தில் வச்சுக்கலாம், வண்டி வாகனத்தில் வைத்து கொள்ளலாம், அதுபோல் வீட்டில் வைத்து கொள்ளலாம், உத்தியோகஸ்தானத்தில் கூட வச்சுக்கலாம். நல்ல ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தும். நல்லச்சக்காரி ஈர்ப்புத்தன்மை, ஜன வசியங்கள் உண்டு பண்ணிவிடும். தொழில் வியாபாரம் ஈர்ப்பு, மக்கள் தொடர்பு உண்டு பண்ணக்கூடியது இந்த மொழி. ரொம்ப மாற்றத்தை கொடுக்கக்கூடியது. அனைவரும் இதை செய்து பணப்படும். இதுக்கு மந்திரம் மூலிகை சாபன்வர்த்தி பண்ணணும். யந்திரம் தனாகர்ஷ குபேலட்சுமி யந்திரம். இதுக்கு மந்திரம் அறிவோம் ஸ்ரீயம் ஐயும் கிளியும் சவ்வும் சர்வஜனமே சர்வதனமே சர்வலோக வசி வசி நமஹ. இந்த மந்திரம் சரிங்களா? இந்த மந்திரத்தை சொல்லி பாருங்க, ரொம்ப விசேஷமாக இருக்கும், நல்லா இருக்கும். செய்திருக்கிறார்கள், செய்யுங்க. சரி, நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். செஞ்சு பார்ப்போமே, நல்ல மாற்றம் வரும். அடியேன்னு செஞ்சிருக்கே, நல்லா இருக்கிறது. நான் பெற்ற இன்பம் உங்களுக்கு வந்து சேரட்டும். அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரம்.
ஓம் நம சிவாய.